Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆடி கிருத்திகை பூஜை முறை, அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகைக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுனால என்ன பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே விசேஷங்கள் நிறைஞ்ச மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான விசேஷம் ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சோன்னா திருமண தடை இருந்தால் அது விலகிரும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த பூஜை செஞ்சால் செவ்வாய் தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால என்னென்ன தடைகள் இருக்கோ அது எல்லாமே கண்டிப்பாக சரியாயிரும். அதனால் இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் மூணு வேளையுமே விரதம் இருந்து பூஜை செஞ்சுக்கலாம். இல்லை மூணு வேளையுமே சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருந்துக்கோங்க. அதுவும் முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும், அதாவது காலையில் இல்லைன்னா மதியம் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து பூஜை பண்ணுங்க. கிருத்திகை விரதம் இருந்தால் அந்த ஆறுமுகனை போல அழகான பிள்ளை பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. இப்போ வந்து பூஜை பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து முருகர் படத்தை வந்து நல்லா தொடச்சி வாசனை பூக்களால் அலங்கரிச்சுக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு நிற பூக்களால் கூட நீங்கள் வந்து நல்லா அலங்கரிச்சுக்கோங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகருக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு நெய் தீபம். ஃபஸ்ட்டு நாம் மெயின் விளக்கு ஏற்றிடணும். ஏற்றுனதுக்கு அப்புறம் நாம் முருகருக்கு ரெண்டு விளக்கு ஏற்றணும், அதாவது ரெண்டு பக்கமும், அதுவும் நெய் தீபம் தான் ஏற்றணும். அப்புறம் உங்ககிட்ட என்னென்ன பழங்கள் இருக்குதோ அதையும் நீங்கள் வந்து நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. அப்புறம் முருகருக்கு பிடிச்ச பாசிப்பருப்பு பாயசமும் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து நீங்கள் ஒரு லைன் கூட விடாமல் முழுவதுமே படிக்கணும். ஒரு தடவை படித்தாலே போதும். அதாவது ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி நம்ம கந்தசஷ்டி கவசம் படிக்கும்போது நம்மளோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறிடும். அதே போல் முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களும் முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி பூஜை பண்ணி நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிச்சிங்கன்னா முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு தமிழ் விளக்கே இருக்குது. அப்புறம் வந்து விரதம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க உப்பு காரம் சேர்க்காத மாதிரி சேர்க்காத மாதிரி ஒரு ஃபுட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பூஜை பண்ணுங்கள். நி நிச்சயமாக நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு தேவைப்படும், அதனால் அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.